ராசியை பார்த்து பேர் வைக்கணுமா இல்ல பிறந்த தேதியை பார்த்து பேர் வைக்கணுமா?
எதை பார்த்தும் பேர் வைக்கக்கூடாது. இப்போ பெரிய வருசாதி நூல்னு ஒரு நூல் இருக்குது. இதனுடைய பேஸில் தான் அவங்க கொண்டு வராங்க. பெரிய வருசாதி நூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திர நாம எழுத்துக்கள் இருக்குது. தொடர் எழுத்துக்கள்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. இது பிறந்த நட்சத்திர அடிப்படையிலையோ பிறந்த ராசி அடிப்படையிலோ பேர் வைக்கிறது தவறு. அப்படின்னா ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது. அப்போ சனியும் ராகுவும் சேர்ந்துச்சுன்னா வேலுன்னு பேர் வரும். சனியும் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துச்சுன்னா மணின்னு பேர் வரும். அப்போ ரெண்டுமே ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்குது. பேர் வச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் நீங்கள் தானே பிள்ளை பற்றிங்க, நீங்களே பேர் வச்சுங்க, என்கிட்ட எதுக்கு வரீங்கன்னு சொல்லி கேட்பேன். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத வந்து ஒருவேளை மேச லக்னம்னு வச்சுக்கோமே, ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு, குருவினுடைய இடம் ஒன்பது, அதே குருவினுடைய இடம் பன்னெண்டு. அப்போ குருவினுடைய சுபஸ்தானம் ஒன்பது. நீங்கள் எந்த லக்னம் போட்டாலும் அந்த லக்னத்துக்கு எந்த சுப வீடு வருதோ அந்த அதிபதி அசுப வீடு ஒன்றையும் வச்சு கொடுத்துருவோம். ராசி பலனே டுபாக்கூர், இதில் ராசி பலனே ஒன்றும் டெக்னிக்கல் டுபாக்கூர்ன்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஜோதிடம் என்பது நமது வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு துறை. இந்த வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா தள்ளி விடுறதுக்கான ஒரு துறை.
சார் அதே மாதிரி அடுத்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ராசியை பார்த்து பேர் வைக்கணுமா இல்ல பிறந்த தேதியை பார்த்து பேர் வைக்கணுமா?
எதை பார்த்தும் பேர் வைக்கக்கூடாது. ஓகேங்களா? First point. ஏன்னா ராசியை பார்த்து பேர் வைக்கிறது நம்ம ஊரில் இல்லை.
ம்.
நட்சத்திரத்தை பார்த்து வைக்க சொல்லிக்கிறாங்க. நட்சத்திர நாம எழுத்துக்கள் அது எதுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா, நான் திருப்பி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நான் இருக்கேன், ஓகேங்களா? இப்போ நான் பிறந்துட்டேன். என் கூட பிறந்தவங்க ஒம்பது பேர், ஓகேங்களா? பொன் பிள்ளைக்கு ஒரு அஞ்சு பேர், மொத்தம் ஒம்பது நாளும் பதினாலு, ஒரு டஜனும் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்களேன். அது உண்மை இல்லை, நான் சும்மா சொல்கிறேன், புரிஞ்சுருக்கா? ஓகேங்களா? அப்போ இத்தனை பேர், பதினாலு பேர்த்துக்கும் எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதுறதுக்கு பைசா இல்லை. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு எண்பதுகளில் பைசா இல்லை, இல்லைங்களா? இப்போ ஜாதகம் எப்படி எழுதுறது? அப்போ எனக்கு ஜ பைசா இல்லை. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இவனுடைய நட்சத்திரத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம், பின்னும் பிறகு உதவும் அப்படின்னு சொல்லி நட்சத்திரத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. எனக்கு ஒரு ஒரு வேளை கும்பராசி சதய நட்சத்திரம், இல்லைன்னா ஏதாச்சும் மீனராசி ரேவதி நட்சத்திரம்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் நான் மீனரா மீன ரேவதி நட்சத்திரம் நான். இது எத்தனை நாளைக்கு ஞாபகம் இருக்கும்? எங்கள் அம்மாட்ட போய் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவன் எத்தனை என்ன நட்சத்திரம், இவன் இவன் அவிட்டமோ
மறந்துடுவாங்க.
கார்த்திகை சொன்னாங்க, இவனா அவன் அவனா, இயேசுதாசா ஜேசுதாசான்ற மாதிரி குழப்பிடுவாங்க இல்லைங்களா? அப்போ என்னன்னா அந்த குழப்பம் வரக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜோசியர்கள் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த எழுத்துக்களை ஆரம்பிக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்டாண்டர்ட் கொண்டு வந்தாங்க.
ம்.
இது வந்து பேசிக்காக இல்லை, இவங்களா கொண்டு வராங்க, கிரியேட் பண்ணுறாங்க. இது வந்து எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சதானுங்க இது எல்லாமே. அப்போ ஒரு ஒரு நூறு வருஷம் எண்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க, நட்சத்திர நாம எழுத்துக்கள். இப்போ பெரிய வருசாதி நூல்னு ஒரு நூல் இருக்குது. இதனுடைய பேஸில் தான் அவங்க கொண்டு வராங்க. பெரிய வருசாதி நூலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நட்சத்திர நாம எழுத்துக்கள் இருக்குது. தொடர் எழுத்துக்கள்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்தில் இப்போ பால் ஆரம்பிக்கிறது மூல நட்சத்திரம் ஆரம்பிக்கும், இன்னொரு நட்சத்திரம் ஆரம்பிக்கும். இருந்தாலும் மூலநமா அதுதான் பார்க்கப்ப அடுத்த இடத்துல லெட்டர் என்னன்றதை பார்த்து இவன் என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காகவும் கொண்டு வந்தாங்க.
அப்போ என்னன்னா, நம் நான் இந்த நட்சத்திரத்தை நான் வந்து ரேவதி நட்சத்திரம்னு சொல்லிட்டேன் போய். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, வீல ஆரம்பிக்கணும்னு ஜோசிக்காரர் சொல்லிட்டாரு. அப்போ நான் வந்து எனக்கு வந்து விஜின்னு பேர் வச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரொம்ப நாளாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணம் அடுத்து கல்யாணம் வரப்போகுது, பொண்ணு பார்க்க போகிறாங்க. அப்போ என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்குறாங்க. நட்சத்திரம்லாம் தெரியாது சாமி, எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும். எங்கள் அம்மாட்ட கேட்டோம்னா மூணு நட்சத்திரம் சொல்லுது இல்லைங்களா. சரி, என்னைக்கு பிறந்த தேதி சொல்லுன்னா, இந்த அவர் ராஜாஜி வந்து மதுரை ட்ரெயினில் வந்தார், எங்கள் ஊர்லேருந்து எல்லாரும் மாட்டு வண்டிக்கிட்டு போனாங்க, அன்னைக்கு தான் பிறந்தேன் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உன் பேரை சொல்லு, விஜி. அப்போ விங்கிற லெட்டருக்கு என்ன நட்சத்திரம்? இப்போ ஒருவேளை நீ ரேவதி நட்சத்திரக்காரனாக தான் இருப்ப. அப்போ உனக்கு நான் வந்து பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப என்ன செய்யறதுன்னா, இந்த என்ன நட்சத்திரம் கண்டுபிடிக்கிறதுக்காக, இவனுக்கு பொருத்தத்துக்காக, ஏன்னா அப்போ நட்சத்திர பொருத்தத்தையும் கொண்டு வந்துடலாம் ஈஸியாக. அப்போ எல்லாத்தையும் ஒரு ஈஸி பண்ணி ஜோசிக்காரங்க ஈஸி பண்ணுறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தந்த நட்சத்திரத்துங்களை பிறந்தவங்களுக்கு இந்தந்த பேர்களை வைங்க, இந்தந்த எழுத்துக்களில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு விட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது அப்படி வச்சோடனே நம்ம ஆளு கோடீஸ்வரன் ஆயிடுவான் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி இவங்களும் நம்பி வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இத்தனை வருஷம், இப்போ நூறு வருஷமா வச்சவன் எத்தனை பேர் கோடீஸ்வரன்? ஒருத்தனும் கிடையாது. இருந்தாலும் வச்சாங்க நம்பிக்கையில். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ நாம எழுத்துக்கள் இல்லாமல் பேர் வைக்கக்கூடாதுன்ற மைண்ட் செட் வந்துட்டாங்க. இப்போ இப்போ பிறந்த நட்சத்திரத்தை போடுறாங்க யூ கூகுளில், அது என்ன லெட்டர்ஸ்னு ஒரு மூணு லெட்டர்ஸ் சொல்கிறது, அதை கொண்டு போய் கூகுளில் திருப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ஐநூறு பேர் கொடுக்குது, கிஸ் புஸ் தஸ் திஸ்ன்னு, ஓகேங்களா. என்ன அர்த்தமே தெரியாமல் கொடுக்கும், அதை எடுத்து வச்சிடுறாங்க. இது பிறந்த நட்சத்திர அடிப்படையிலையோ பிறந்த ராசி அடிப்படையிலோ பேர் வைக்கிறது தவறு, தவறு இல்லை, வைக்கவும் முடியாது. அதே மாதிரி பிறந்த தேதியை கூட்டி அது ஒரு லெட்டர் எடுத்து வச்சுட்டு நம்ம ஒரு பே பேரை வச்சுட்டு அதையும் ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டுன்னு கூட்டி இந்த லெட்டரும் விதி எண் மதி எண் அப்படின்னு சொல்லி போட்டு அடிமுடி எண்ணெலாம் போட்டு குழப்பி பேர் வச்சு அப்படி போயும் சக்ஸஸ். அப்போ என்னன்னா, இது ரெண்டுமே வந்து ஊற்றிக்கிட்ட மெத்தடு. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம நம்ம என்ன திட்டத்தில் பேர் வச்சாலும் ஜாதகம் தனது பெயரை கரெக்டாக கொண்டு வந்தோம். ஒரு மனிதனுக்கு என்ன பெயர் வரணும், அந்த பெயரும் அவனுடைய வாழ்க்கையும் எப்படி சிங்க் பண்ணணும்னு சொல்லி விதிக்கு தெரியும். அவனுக்கு அந்த பேரை தான் கொண்டு வந்து வைக்கும். நிறைய பேர் வீடுகளில் பேர் வைப்பாங்க, அந்த பேரில் ஒருத்தன் கூப்பிட மாட்டான், இவன் வேற பேரில் தான் கூப்பிடப்படுவான் இல்லைங்களா. அப்போ எல்லாமே விதிப்படி தான் வருன்றதுனால நம்ம எந்த முயற்சியும் பேர் எடுக்கிறதுக்கு செய்ய தேவையில்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு நம்ம சும்மா பேர் இல்லாமல் பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்குது, பேர் என்ன வச்சா பேர் இல்லாத பிள்ளைடா சொல்கிறது. ஏதாச்சும் ஒரு பேர் வைக்கணும், நம்மளுக்கு பிடித்த, நம்மளுக்கு நம்மளுக்கு தமிழ் இதாக இருக்கும் இல்லைங்களா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பேப்பர்னு பேர் வச்சார் பையனுக்கு. ஏன்டா பேப்பர்னு பேர், என்னோட ஃப்ரெண்ட் அவர், பேப்பர்னு ஏன்டா பேர் வச்சார்? பேப்பர்னா உலகத்தில் எங்கே போனாலும் அவன் தெரியும், ஸ்பெல்லிங் ஈஸி, எல்லாருக்கும் தெரியும், எழுதுறது ஈஸி. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இதே மீடியா துறையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்தித்தேன். அவர் வந்து இங்கேருந்து க லண்டனுக்கு போகிறார், லண்டன் குடியுரிமை வாங்குறாரு, மீடியாவில் இருக்கிறவர் அங்கே போகிறார். அவர் வந்து இந்த தமிழ் தேசியம் அது இதெல்லாம் பேர் பேசுகிறவர்னு வச்சுக்கோங்களேன். அவர் இங்கேருந்து சைஸ் சைஸ் ஆகி லண்டனுக்கு போயிட்டார், ஓகேங்களா. அங்கே போகிற அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே போய் பேர் வைக்கும் பொழுது இவருக்கு தமிழ் மேலே ஆர்வம். ஆனால் தமிழ் பேரை வச்சோம்னா அங்கே இருக்கிறவன் எப்பயுமே வந்து வெளிநாடுகளில் நம்மளுடைய பேரை கேட்டு மூஞ்சி பார்ப்பான்.
ஆமா.
நம்ம ஊர்லேயே அதை செய்கிறாங்க.
ம்.
இப்போ ஒரு ஒரு எல்லாம் இப்போ போயிட்டே இருக்கிறோம், நல்லா ஐடியில் இருக்கிற அடுத்த முனிசாமி அப்படின்னு ஐடியா முனிசாமி அப்படின்னு பார்ப்பாங்க இல்லைங்களா. அப்போ அது நல்ல பேர், கடவுளுடைய பேர். அப்போ ஆனால் ஒத்து வராத கூட்டத்தோட சிங்க் ஆகாத பேர். அப்போ அதுக்காகவும் நிறைய பேர் பேரை மாற்ற வேண்டியது இருக்குன்றப்போ உங்களுக்கு என்ன பேர் பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த இந்த சூழலோட பே ஒத்த பேரா, ரொம்ப ட்ரெண்டிங்கான பேரா, எந்த பேர் வேணாலும் வைக்கலாம். நீங்கள் என்ன பேர் வச்சாலும் ஜாதகம் அந்த பேரை கரெக்டாக கொண்டு வந்து உங்கள் வாய் வழியாக வச்சு விட்ரும். ஸோ நம்ம வந்து தப்பாக பேர் வச்சோம், ரைட்டாக பேர் வச்சோம்ன்ற எந்த கில்ட்டி ஃபீலிங்கும் யாருக்கும் வரவே தேவையில்லை. அதே மாதிரி பெருமைப்படவும் தேவையில்லை. நம்ம தான் கரெக்டாக பேர் வச்சோம், பிள்ளை ஒழுங்காக வந்துருச்சுன்னு பெருமைப்படவும் தேவையில்லை. எல்லாமே விதிப்படி நடக்கும். அப்போ ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், இப்போ இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப சொல்கிறேன், உங்களுக்கு காலில் அடிபட்டிருக்கா, பல்லு எதுவும் பிரச்சனை இருக்கா? ஆமாம். வேலு யாருன்னு கேட்குறேன். வேலு எங்கள் அப்பா பேர். ருக்குமணி யாருன்னு கேட்குறேன். ருக்குமணி, தவமணி, நவமணி, ரமணி, இந்த மாதிரி பேர் ஏதாவது. எங்கள் அம்மா பேர் ருக்குமணிங்கிறார். அப்போ அது எப்படி நான் சொன்னேன் அப்படின்னா ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்குது. அப்போ சனியும் ராகுவும் சேர்ந்துச்சுன்னா வேலுன்னு பேர் வரும். சனியும் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துச்சுன்னா மணின்னு பேர் வரும். அப்போ ரெண்டுமே ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்குது. அப்போ புதனும் சந்திரனும் சேர்ந்துச்சுன்னா அபி, கௌதம், நவீன் இந்த மாதிரி பேர் வரும். அப்போ அவங்க பேர் என்ன கௌதம்னு சொல்கிறார். அப்போ என்னன்னா ஜாதகங்களில் கூடிய கிரகங்கள் அவங்களையே அறியாமல் யார் வாய் மூலமாக வச்சு பேரை கொண்டு வந்து வச்சிருன்றதுனால இதில் ரொம்ப கூட குழப்பிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்ச பேராக ஜாலியாக வைக்கிறதுக்கு. என்கிட்ட நிறைய கிளைண்ட்டு கேட்பாங்க, சார் எனக்கு பிள்ளை பிறந்திருக்கு பேர் வச்சு கொடுங்கன்னு கேட்பாங்க. நான் நீங்கள் தானே பிள்ளை பற்றிங்க, நீங்களே பேர் வச்சுங்க, என்கிட்ட எதுக்கு வரீங்கன்னு சொல்லி கேட்பேன். எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. உன் பிள்ளை வச்ச பேர், நான் வச்ச பேரை நீ ஏன் உன் பிள்ளைக்கு அத்தனை வருஷம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? சந்தோஷமா ஹாப்பியா இல்லைங்களா?
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தவம் இருந்து ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறோம். பத்து மாதம் தவம் இருந்து நம்மளுடைய ஜெனட்டிக்கில் வந்து வருதுன்னு சொல்லி நம்ம நம்பி பெற்றுக்கிறோங்கிறப்ப அவங்களுடைய விருப்பத்தில் அவங்களுக்கு பிடிச்ச பேர், அவங்க சொந்தக்காரங்க பேரா இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச பேரை வச்சுட்டு நான் வச்ச பேருன்னு நம்ம பெருமைப்பாடு பாடிட்டு வாழ வேண்டியதானே. எந்த பேர் வச்சாலும் விதிப்படி தான் வருன்றதை நீங்கள் நம்பணும். நான் திருப்பி திருப்பி சொல்கிறது, ஆரம்பத்துலேருந்து எல்லா வீடியோலையும் சொல்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன குண்டூசி அளவு கூட நம்மளுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இல்லை. எல்லாம் விதி தான் நடத்தி வைக்குது. அந்த நம்பிக்கை இருந்துட்டாலே போதும், எது மேலேயும் உங்களுக்கு விரோதங்களோ விரக்தியோ எரிச்சலோ வராது, பயமும் வராது. ஜாலியாக மூவ் பண்ண வேண்டியதான் லைஃப். அதுக்காக தான் ஜோசியம். அப்போ இந்த பேர்கள் வைப்பதற்கு இவ்வளோ குழப்பங்கள் தேவையில்லை. அர்த்தமுள்ள பேராக வைக்கணும். முகமது நபி என்ன சொல்றாருன்னா, அர்த்தமுள்ள பேராக சூட்டுங்கள், ஏனெனில் உங்கள் பெயரை இம்மையிலும் மறுமையிலும் அதே பெயரால் அல்லாஹ் உங்களை அழைக்கிறான்னு சொல்றாரு. இது நம்ம இதுலேயும் இருக்குது. அதனால தான் வந்து ஒரு ஒரு விஷயம் செய்யும் பொழுது அந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து என்ன விஷயமோ அந்த விஷயத்துக்கு தகுந்த பேரை வைக்கிறது. அதனால தான் ராஜாக்களுக்கு பதினேழு பேர் பதினெட்டு பேர் வைப்பாங்க. அந்த புறத்தில் ஒரு பேர் அழைப்பாங்க, அந்த புறத்தில் பேர் அதே மைண்ட் செட்டுக்கு போயிடுவார் அவர். பொண்டாட்டி ஒரு பேரில் கூப்பிடுவாங்க, அம்மா அப்பா ஒரு பேரில் கூப்பிடுவாங்க. மனைவி கூப்பிடுற பேரும் அம்மா அப்பா கூப்பிடுற பேரும் வெளியே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு தான் அவர் விசுவாசமாக இருக்கணும். அம்மா அப்பா மாதிரி வேற யாருக்கும் அவர் விசுவாசமாக இருக்கக்கூடாது. அந்த பேர் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். மனைவிட்ட மட்டும் தான் அவர் உண்மையாக இருக்கணுன்றனால அந்த பேர் அவங்க மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி பதினெட்டு பேர் இருபது பேர் ராஜாக்களுக்கு வைக்கிறாங்க. நம்ம ஊரில் அப்படி வைக்க முடியாது. ஒரு பேர் இருந்தால் நம்ம டாக்குமெண்ட் எரர், ஒரு ஸ்பெல்லிங் புள்ளி தப்பாக வச்சாலே பாஸ்போர்ட் ரிட்டர்ன் வந்துருன்ற மாதிரி வைக்க முடியாது. அர்த்தமுள்ள பேராக வைங்க. ஏன்னா நம்ம கூப்பிடுறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கணும், அவனுக்கும் ஒரு ஆட்டிடியூட் வரும்ல பேரை கேட்குறப்ப, இல்லைங்களா? அந்த பேரே அவனுக்கு ஒரு ஆட்டிடியூடு கடைசி வரைக்கும். அதை ஒரு ஒரு கெஜெட் ஒரு சூப்பர் பேராக வச்சிட்டோம்னா நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வைங்களே தவிர யார் சொல்லியும் கேட்காதீங்க பேர் வைக்கிறதுல. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் பேர் வைக்க போறீங்க, எவன் சொல்கிறதையும் கேட்கக்கூடாதுன்ற மாதிரி. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் யாரும் எந்த இப்போ நீங்கள் ஜெயிச்சவங்களுக்கு யாருமே வந்து இந்த பேரை வைங்கன்னு சொல்லி ஜெயிக்கல இல்லைங்களா? எல்லாம் அவங்களா ஜெயிச்சவனுடைய பேரை தான் நம்ம அடுத்தடுத்து நம்ம வச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? தானாக ஜெயிச்சவங்களுடைய பேர்கள் இதற்கு முன்னால் ஜெயிச்ச பேரே இல்லை, நம்ம தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அந்த பேரில் தான் நம்ம காப்பி பண்ணி காப்பி பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு வைக்கிறோமே தவிர நம்ம பிள்ளைகளுக்கு யூனிக்கான பேர் வைங்க, அவங்களே ஜெய் வெற்றியாளர்களாக வரட்டுன்ற மாதிரி வைக்கலாமே தவிர ரொம்ப போட்டு குழப்பாதீங்க. விதி இல்லாமல் எந்த பேர்களும் எந்த வாழ்க்கையும் நடக்காது, அவ்வளோதானே தவிர இந்த பேர் வைக்கிறதுக்காக குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் சொல்வது, குழந்தை பிறந்துச்சா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கா, ஜாலியாக போய் கூகுளில் சர்ச் பண்ணுங்க, இல்லைன்னா ஜோசியத்தை கேட்டு நாம எழுத்துக்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பராக போகணுன்ற ஒரு ஃபீல் இருந்தால் அந்த நாம எழுத்துக்களை வச்சுக்கோங்க, இது குழப்பம் இல்லை. அந்த லெட்டர்லேருந்து ஆரம்பிக்கக்கூடியது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, நாம எழுத்துக்களை ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை, அது இடையில வந்தால் கூட போதுங்கிறாங்க. இப்போ வா அப்படிங்கிறது வந்து இடையில வந்தால் போதும், வா அப்படின்ற பேர்லேயே ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை, இடையில ஒரு பேர் உருவா வந்தால் போதும், சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி கூட போட்டுட்டு எதையாச்சும் ஒன்று செஞ்சு பேர் வச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், உங்கள் குடும்பத்திலோடைய அந்த இதில் இருக்கணும். நீங்கள் இங்கே பிறந்துட்டு அமெரிக்காக்காரன் பேர் மாதிரி உங்கள் பிள்ளை மட்டும் அமெரிக்காக்காரன் மாதிரி இப்போ பேர் இருக்கும், இது எல்லா பேருமே லோக்கல் பேர் இருக்குன்ற மாதிரி வச்சா அது சிங்க் ஆகாது. அது என்னன்றதை பார்த்து நீங்களே வச்சுக்க வேண்டியதானே தவிர இதுக்காக எந்த ரூல்ஸும் ஜோசியத்தில் கிடையாது, சரிங்களா? அதனால் ரொம்ப போட்டு குழப்பிக்கிறது தேவையில்லை.
நிச்சயமா. நிறைவா வந்து ஒரே ஒரு கேள்வி சார். ஒன்பதாவது இடத்துல இருக்கிற தனுசு ராசிக்கு நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா மீன ராசிக்கு வந்து நேரம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் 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 அதான் வந்து என்ன மீனிங் சொல்கிறாங்கன்னா, ஒம்போதாம் இடம் அப்படிங்கிறத வந்து ஒருவேளை மேச லக்னம்னு வச்சுக்கோமே, ஒன்பதாம் இடத்த அதிபதி குரு, குருவினுடைய இடம் ஒம்பது, அதே குருவினுடைய இடம் பன்னெண்டு. அப்போ குருவினுடைய சுபஸ்தானம் ஒம்பது, அசுபஸ்தானம் பன்னெண்டு. அப்போ லக்னா லக்ன சுபம் அப்படிங்கிறது ஒம்பது, லக்ன அசுபம்ங்கிறது பன்னெண்டு. பன்னெண்டாம் இடம் வரைவு ஸ்தானம். அப்போ ஒரு கிரகம் சுப நிலையும் அடையும் அசுப நிலையும் அடையுங்கிறதுனால இது ஒன்பதுக்கு ஒருவேளை ஒன்பதாம் இடத்துக்கு குருவாக இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும், சரிங்களா? பன்னெண்டாம் இடத்துக்கு குருவாக இருந்தால் கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது வந்து ஒரு லாஜிக், அவ்வளோதான். அப்போ எல்லா கிரகங்களுக்குமே எல்லா பாவங்களுக்குமே இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்களேன். மிதுன லக்னத்தினுடைய அஞ்சாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து சுக்கிரன், அது சுபம். மிதுன லக்னத்தினுடைய பன்னெண்டாம் அதிபதி சுக்கிரன். அப்போ ரெண்டுமே வந்து அஞ்சுங்கிறது அஞ்சு சுக்கிரனா பன்னெண்டு சுக்கிரனான்னு ஒரு கால்குலேஷன் பண்ணுவாங்க. இது வந்து இது வந்து பொதுவான மக்களுக்கு இது யூஸ் இல்லை. இப்போ என்ன, இப்போ ரிங்கு கேஜ் இருக்குது, ரிங்கு மாற்ற ஒரு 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 கேஜ் இருக்குது, சர்க்கிளிப் கிளிப்பு பிளேயர்னு ஒன்று இருக்குது. கிளிப் பிளேயர் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அது மெக்கானிக் தானே தேவைப்படும் இல்லைங்களா? நீங்கள் வீட்டில் வாங்கி சும்மா வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? அது ஒன்றுமே உங்களுக்கு யூஸ் இல்லைன்ற மாதிரி இந்த மாதிரி டெக்னிக்லாம் வந்து ஜோசியர்களுடைய டெக்னிக்கு. இது மக்களுக்கு யூஸே இல்லை.
இல்ல.
ஒருவேளை நீங்கள் ஜோசியராக இருந்து இந்த டெக்னிக்கை கற்றுக்கிறதா இருந்தால் நீங்கள் சொல்லிக் கொடுத்த ஆள்கிட்ட கேட்டுக்கிறது தான் சரியாக இருக்கும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து டெக்னிக்கலான சைடு. ஆனால் அப்படி ஒன்றும் குழப்பம் இல்லை. எல்லா கிரகங்களுக்கும் எல்லா பாவங்களுக்கும் சுபாதிபத்தியமும் அசுபாதிபத்தியமும் இருக்க தான் செய்யும். அதனால தான் நான் ராஜநாடியில் என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த மெத்தடை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீங்கள் எந்த லக்னம் போட்டாலும் அந்த லக்னத்துக்கு எந்த சுப வீடு வருதோ அந்த அதிபதி அசுப வீடு ஒன்றையும் வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் ராஜநாடியில் என்ன எடுத்திருக்கேன்னா, ராஜநாடி அதிகார கிரகத்தில் ஒரு கிரகம் அதிகாரம் அடைந்தால் அதனுடைய சுப மற்றும் அசுபத்தன்மைகளை முழுமையாக செய்கின்றது என்னுடைய ரூல். காரணம் என்னன்னா, இந்த பேசில தான் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
எனவே இது வந்து டெக்னிக்கல் சைடு பேசப்படக்கூடியது. இதை நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இது வந்து ராசியாலாம் இதுக்கு பலன் சொல்ல முடியாது. ஆனால் ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய குரு ஒன்பதாம் இடத்துக்கு குருவாக இருந்தால் இப்படி, பன்னெண்டாம் இடத்துக்கு குருவாக இருந்தால் அப்படின்னா அப்படிலாம் சொல்லி அவங்களுக்கு புரியாது. மக்களுக்கு எப்படி புரியும் இல்லைங்களா? ராசி பலனே டுபாக்குரு, இதில் ராசி பலனே இன்னொரு டெக்னிக்கல் டுபாக்குருன்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ராசி பலன், நட்சத்திர பலன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு போய் மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. எது வரைக்கும் மாட்டிக்கலாம்? காலையில் காலண்டர் கிளிக்கிறீங்க, சுபம் அப்படின்னு போட்டிருக்காங்க, வரவு லாபம் அப்படின்னு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி அப்படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். டெய்லி காலையில் ஏதோ டிவியில் ஓடுதா போக வேண்டியதான். பஸ்ஸில் போகிறப்ப ஒரு ராசி பலன் பார்க்குறோமா, டைம் பாஸுக்கு பார்க்கலாம். அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உண்மையிலேயே ராசி பலன் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். இத்தனை நாள் நீங்கள் வந்து ஒருவேளை சிம்ம ராசியாக இருந்தால் அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா நாளைக்கு வந்து துலா ராசியை வச்சு கேட்டு பாருங்க, அப்பயும் அவர் அதை தான் சொல்லுவார். அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க ராசியை தான் கேட்பீங்க. அப்போ அவர் நல்லதாக சொல்கிறதா தோணும். நீங்கள் வேற ஒரு ராசியை அடுத்த வாரத்தை வந்து மாற்றி பாருங்க, அப்பயும் அவர் அதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பார், மாற்றி மாற்றி உருட்டிக்கிட்டு இருப்பாருன்ற மாதிரி. ஏன்னா ராசி பலன்கள் என்பது லாஜிக்கான ஒரு டெக்னிக்கல் சைட்லேருந்து பார்க்கும்பொழுது அது சரியானது கிடையாது. எனவே இந்த மாதிரி ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. நான் திருப்பி சொல்கிறேன், ஜோதிடம் என்பது நமது வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு துறை. இந்த வாழ்க்கையில் எங்கேயாச்சும் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா தள்ளி விடுறதுக்கான ஒரு துறை. எங்கெல்லாம் வந்து தடங்கள் ஏற்படுதோ அங்கெல்லாம் ஒரு ஊன்றுகோல் மாதிரி அதை பயன்படுத்தலாமே தவிர அதை நம்பி பயணித்தால் கண்டிப்பாக அது உங்களை எங்கேயாச்சும் கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளி விட்டுட்டு போயிடும். ஏன்னா அது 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 அதை வச்சு நம்ம பயன் பயணிக்கு யாருமே உதவ சொல்லவே இல்லை. அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ராஜாவினுடைய அரண்மனையில் ஜோதிடர் அப்படிங்கக்கூடிய ஞான குரு இருந்தாலும் மந்திரியும் இருக்கிறான், துறை சார்ந்த மந்திரி இருக்கிறான், ஒவ்வொன்றுக்கும் சிப்பாய் இருக்கிறான், ஒவ்வொன்றுக்கும் அது அதுக்கான வேலைகள் இருக்குது, இவரும் இருக்கிறார். அப்போ இவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பான், அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பான், அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பான்ற மாதிரி தான் போகணுமே தவிர இவர் சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னா விளங்காம போயிடும் நாடு இல்லைங்களா? அப்போ ஒரு ஒரு அப்படி ஒரு அரசன் மாதிரி நம்ம வாழணும். என்னன்னா நம்மளுக்கு ஜோசியர் எங்கே வைக்கணும் அப்படின்னா தேவைப்படுறப்ப போய் பார்த்துட்டு வரணும். நடு வீட்டில் உட்கார வச்சோம்னா என்ன ஆகும்? அவர் எல்லாத்துக்கும் ரூல்ஸ் சொல்லி நம்ம வாழ்க்கை வீணாக போய்க்கிறவார். எனவே ஜோசியத்தை எந்த அளவில் வைக்கணும் இல்லைங்களா? அந்தந்த பொருள்களை அங்கங்கே கழட்டி விட்டுட்டு வரணுன்ற மாதிரி ஜோசியர்களை அங்கேயே அங்கங்கே வச்சிட்டிங்கன்னா குடும்பம் நிம்மதியாக இருக்கும். இல்லாட்டினா வாழ்க்கை ஃபுல்லாக நான் ஒரு ஒரு தடவை நான் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட்டேன், உங்கள் குடும்பத்தில் கல்யாணம் ஆகாமல் யாராச்சும் இருக்கிறாங்களா, உங்கள் வீட்டில் வயசான ஒரு பத்து பேரில் அஞ்சு பேர் ரெண்டு பேரோ பஞ்சாங்கம் வச்சுக்கிட்டு இருப்பான், அந்த பஞ்சாங்கத்தை கிழிச்சு போட்டு இவனுக்கு கல்யாணம் ஆயிருந்து சொல்லிருப்பேன். இந்த வீட்டில் ரெண்டு பேர் பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுட்டு இவங்க ஜோசியர் மாதிரியே பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ஆளுகளை ஃபுல்லாக காலி பண்ணோம்னா குடும்பம் எல்லா குடும்பமும் விளங்கிறோன்னு சொல்கிற மாதிரி இந்த அறகுறை ஜோசியர்கள், இந்த ஜோசியம் ஜோசியம் ஜோசியம்னு எல்லாத்துலேயுமே ஜோசியம் பார்க்குறவங்க, இவங்கனால தான் நிம்மதி பறி போயிடுது. நீங்கள் வந்து ஜோசியத்தை எந்த அளவுக்கு பார்க்கணும்னா நம்மளுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகுதா ஒரு ஜஸ்ட் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஒரு அட்வைஸ் எடுத்துக்கிட்டு அதை தூக்கி போட்டு மூவ் ஆயிரும். எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜோசியத்தை கலந்துக்கிட்டு வின் பண்ணலாம் முடியாது. ஏன்னா இத்தனை வருஷமாக ஜோசியம் பார்த்து இந்த தமிழ் இந்த இந்தியா எந்த அளவுக்கு பெருசாக வின் ஆச்சு? எல்லாத்துக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது தானே செய்யுது. வேற நாடுகளை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம அப்போ அமெரிக்காவை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம எண்பத்தி ரெண்டு மடங்கு சின்னதாக தான் இருக்கிறோம் ரூபாயில்.
அப்போ நம்ம அந்த அமெரிக்காரன் ஜோசியம் பார்க்காம தானே முன்னேறிக்கிட்டு இருக்கான், அவன் எந்த நட்சத்திரத்தை பார்த்து பொண்ணு கருத்தான் அப்படின்ற மாதிரி. அதுக்கு நம்ம பெருசாக அவனை பேசலை, சொல்கிறேன் நான். நம்ம தனி மனித வளர்ச்சியிலையுமே நம்ம இன்னும் அந்த எட்ட எட்ட முடியாத இடத்துல தானே இருக்கிறோம். அப்போ நம்ம இன்னுமே வந்து இந்த தன்னம்பிக்கையும் ஆட்டிடியூடையும் வளர்த்துக்கணுமே தவிர இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள போட்டு மனசை குழப்பிக்கிட்டே இருக்காமல் அதுக்குள்ளே கேள்விகள் கேட்டுக்கலாமல் அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிடணும் அப்படிங்கிறதான் என்னோட அட்வைஸ். வேற ஒன்றும் சரிங்களா?
நிச்சயமா சார். அ நேயர்கள் வந்து நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அது நம்பிக்கையா இல்ல மூட நம்பிக்கையா, மர்மம் இருக்கா அப்படின்றது அவங்களுக்கே தெரியாம இதுக்கான விடை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல பதில் சொல்லியிருக்கீங்க. அவங்களுமே பார்க்குறவங்களுமே உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.